மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்
சார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமய ஒருங்கிணைந்த மாநாடு, சமய நல்லிணக்க மாநாடு அப்படின்னு ஒரு சமுதாய மாநாடு மயிலாடுதுறை நடத்துறாங்க. அந்த மாநாட்டினுடைய கூட்டத்துல கலந்து கொண்ட இளைஞர்கள் ஆர்வ மிகுதியால் ஒரு கொடிக்கம்பம் சாய்க்கிறாங்க. அது அது யாருடைய கொடிக்கம்பம்னா விசிகாவுடைய கொடிக்கம்பம் சாய்க்கிறாங்க. என்ன நடந்தது சார் அந்த நிகழ்வுல?
சார். அதாவது அவங்க கொடி கம்பத்தை சேதப்படுத்திட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள். என்ன நடந்திருக்குன்னு கேட்டா, அந்த தொண்டர்கள் ஏற்கனவே விசிகாவினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனாலதான் விசிகா கொடியை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆத்திரம் வந்து அதை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விசிகா கொடி கம்பத்தை சேதப்படுத்தியதற்கு வருத்தம் தெரிவிக்கிறார். நாம ஏற்கனவே வைரமுத்து சொன்னதெல்லாம் நாம சொல்லியிருக்கோம். தன் கட்சிக்காரன் செய்த கொலையை கூட அது ஒரு சைவ நடவடிக்கை என்று பிரகடனப்படுத்தும் அரசியல் பேச்சாளர்கள். அப்படித்தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. தன்னுடைய கட்சிக்காரன் இன்னொரு கட்சியினுடைய கொடி கம்பத்தை சேதப்படுத்திட்டால் அதற்கு வருத்தம் கூட தெரிவிக்காமல் அதை தன்னுடைய கட்சிக்காரர் செய்யலன்னு சொல்றவங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தலைவர்களா நிறைய இருக்காங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி கம்பத்தை சேதப்படுத்தியதை கண்டித்து வருத்தம் தெரிவிக்கிறார். இனி இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது, இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுவதால் நம்முடைய கட்சிக்கு இருக்கின்ற நல்ல பெயருக்குத்தான் களங்கம் ஏற்படும். ஆகவே இது போன்ற எந்த கட்சியினுடைய கொடி கம்பங்களையும் எந்த கட்சியின் அடையாளத்தையும் சேதப்படுத்தக்கூடாதுன்னு தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கே சொல்லக்கூடிய அறிவுறுத்துகின்ற ஒரு சிறந்த தலைவராக தமிழ்நாட்டில் நீங்க அன்புமணி ராமதாஸை மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன் அகில இந்தியாவிலேயே ஒரு தலைவர் தன்னுடைய கட்சிக்காரர் செய்த தப்பை நேர்மையாக ஒப்புக்கொள்கிறான்னா இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நேர்மை நீங்க எங்கேயா பார்க்க முடியுமா? வேற எந்த தலைவராக வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அன்புமணி மட்டும்தான் இப்படி சொல்லி இருக்கிறார்.
இல்ல, இது இத இன்னொரு வகையாவும் நம்ம பார்க்கணும்ல சார். இத கொடிக்கட்டுறோம், இந்த கொடிக்கம்பம் அகற்றப்பட்டதை உடனே அதை ஒரு அரசியலாக்காம விசிகாவும் கௌரவமா நடந்துச்சுன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
விசிகா கௌரவமா நடந்திருந்தா திண்டிவனத்தில் நேற்று அந்த பிரச்சனை பண்ணிட வேண்டிய அவசியம் இல்லையே. விசிகா கௌரவமா நடந்திருந்தா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விசிகா கொடிக்கம்பம் சேதப்படுத்தப்பட்டதற்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார். இந்த அரசியல் நாகரிகத்தை நாங்கள் வரவேற்கிறோம். தன்னுடைய கட்சிக்காரரை செய்திருந்தாலும் கூட தன்னுடைய கட்சிக்காரர் செய்த தவறை பொதுவெளியிலே சுட்டி காட்டுவதற்கும் ஒரு அரசியல் நேர்மை தேவை. அப்படிப்பட்ட அரசியல் நேர்மை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். அவருக்கு நன்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல?
இல்ல, இது வந்து அரசியல் நிகழ்வுலயே ஒரு முக்கியமான நிகழ்வா நம்ம பாக்குறோம். ஏன்னா எதிர் எதிர் கட்சிகளுடைய கொடிக்கம்பத்தை வந்து ஆர்வ மிகுதியால் ஒரு அந்த இளைஞர்கள் தாக்கப்படும் போது அந்த தலைவர் வந்து நேரடியாவே அதுக்கான வருத்தத்தை தெரிவிக்கிறாரு. சில பத்திரிகைகள் அதை பாராட்டின. ஈவன் இன்னும் சொல்லப்போனா குறிப்பா சவுக்கு சங்கர் போன்ற ஊடகவியலாளர்கள்லாம் வந்து அதை வரவேற்றிருக்காங்க, அந்த அரசியல் நாகரிகத்தை வரவேற்றிருக்காங்க. அப்படின்னும் போது அந்த கட்சியினுடைய தலைவர் வரவேற்கவும் இல்லை, அதை எதிர்க்கவும் இல்லை, அதை அப்படியே நீர்த்து போகிற மாதிரிதான் அவரும் விட்டுருக்காருன்னும் போது அதுவும் ஒரு வரவேற்க வேண்டிய செய்தி தானே சார்?
இல்ல சார், அதாவது பகிரங்கமா தவறை ஒப்புக்கொள்கிற போது தவறை ஒப்புக்கொள்வதற்கு ஒரு நாகரிகம் வேணும் இல்ல. அந்த நாகரிகம் வந்து அன்புமணிகிட்டு இருக்குல்ல. அண்ணா சொன்னார் மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும்னு. வெறும் வாய்ச்சவடால் மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் திமுக காரரு. அதை வெறும் வசனமா மட்டும் தானே பேசிட்டு இருக்காங்க. செயல்ல காட்டியிருக்கிறாங்களா? அவங்களுக்கு சொல்லும் செயலும் ஒன்னா இருந்திருக்கா? இல்லை இல்ல. ஆனால் சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கிறது யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயாவுக்கு அன்புமணிக்கு மட்டும்தான் இருக்கு. அதை வரவேற்கணுமா வேணாமா? சவுக்கு சங்கர் வரவேற்கிறாங்க, சில ஊடகவியலாளர்கள் வரவேற்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நாகரிகம் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிறவங்க அதை வரவேற்கிறாங்க. ஆனா ஒருவேளை அன்புமணியுடைய இந்த எக்ஸ் வலைதள பதிவை வரவேற்றா திமுக கூட்டணியில தனக்கு இருக்கிற செல்வாக்கு குறைஞ்சு போயிருச்சு வந்து திருமாவளவன் நினைக்கிறாரா?
இல்ல, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் காலகட்டத்துல நீங்க சொன்னது போல ஒருவேளை திரு திருமாவளவன் அவர்கள் இந்த செய்தியை வரவேற்றிருந்தால் கூட்டணி கட்சியில ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட்டிருக்கும்னு நினைச்சிருக்கலாம், அதனால அவர் தெரிவித்திருக்கலாம்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு செய்தி என்னன்னா, இதே மாநாட்டுல ஒரு கட்சியினுடைய முக்கிய தலைவர், ஒரு வேற யாரும் இல்லை சார், பறையர் பாசறையினுடைய புதிய தமிழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்காரு. அதுக்கு இதே வன்னிய இளைஞர்கிட்ட வந்து ஏகப்பட்ட வரவேற்பு. அந்த கரவொலி அந்த நிகழ்வை பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க நேரடியாவே அந்த களத்துல இருந்தீங்க. அந்த அந்த நிகழ்வு எப்படி சார் பாக்குறீங்க? அவர் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிகழ்வுகளில் கலந்து கொள்வது என்பது என்ன மாதிரியான அரசியல் போக்கு மாற்றம் அல்லது அரசியல் மாற்றம் எப்படி ஏற்படுதுன்னு நீங்க பாக்குறீங்க?
சார், அவர் என்ன நினைக்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தின்னா, இந்த வட தமிழகத்தின் இருவரும் சமூகங்கள் ஒன்னா இருக்குன்னு நினைக்கிறார். அதனால பாமகவோடு இணைந்து பயணம் பண்ணுன்னு நினைக்கிறார். ஏன்னா திருமாவளவன் திமுகவுடைய கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட அடிமை ஆயிட்டாரு. அவர் வந்து வன்னியர் மற்றும் பறையர் சமூகம் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று நினைக்கிற இடத்துல திருமாவளவன் இல்லை. அப்புறம் அந்த இடத்துக்கு வேற யாராவது வந்தாகணும் இல்ல. வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் இன்னும் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களும் ஒன்றாக நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான களம் அமைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே இடஒதுக்கீடு முழுசா கிடைக்கல, எல்லாருக்குமே சமூக நீதி முழுசா கிடைக்கல. ஆகவே அந்த சமூக நீதிக்காகவாவது எல்லாரும் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்குல்ல சார். இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்து எங்களை ஒடுக்கப்பட்ட சமூகம் நாம சொல்லிக்கிட்டே இருப்போம். இன்னும் எத்தனை வருஷங்கள் வந்து பறையர் சமூகத்தை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமா வச்சிருப்பீங்க? இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு வந்து வன்னியர் சமூகத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமா வச்சிருப்பீங்க? என்னைக்குதான் இவங்கெல்லாம் முன்னேறது? பறையர் சமூகமாகட்டும் அல்லது வன்னியர் சமூகமாகட்டும் மற்ற இருக்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாகட்டும், இவங்கெல்லாம் என்னைக்கு முன்னேறிய சமூகமா வருது? என்னைக்கு இவர்கள் சமூக அரசியல் பொருளாதார விடுதலை பெறுவது? என்றைக்கு இவர்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைவது? இந்த கேள்வி எழுதில்ல. அறுபது ஆண்டுகள் திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆண்டுட்டீங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து காங்கிரஸ் ஆண்டுட்டீங்க. இத்தனை கட்சிகள் ஆண்டும் சமூக பொருளாதார விடுதலை ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதற்கு மாற்று ஒரு அரசியல் வேணுமா வேணாமா? அந்த மாற்று அரசியல்ல அனைத்து சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் இருக்கணுமா வேண்டாமா? அனைத்து சமூகத்தினுடைய பங்களிப்பு இருக்கணுமா வேண்டாமா? ஆகவேதான் பெரும்பான்மை சமூகங்களான பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் இணைந்து இணைந்து தேர்தல் களத்தில் ஆகட்டும் அல்லது அரசியல் களத்தில் ஆகட்டும் போராட்ட களத்தில் ஆகட்டும் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை அனைத்து உரிமைகளோடு வசதியோடு வாழ வேண்டும். இதற்காக தான் வந்து ஒன்றிணைகிறாங்களே தவிர மற்றபடி ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பாமகவை தூக்கி பிடிக்கணும், பாமக மிகப்பெரிய அளவுல வளர்க்கணும் அப்படின்றதுக்காக வந்தாருன்னு இவங்க எல்லாம் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கிடையாது. ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட பறையர் சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம் எல்லாம் ஒன்னாகி தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வரணும், ஒரு ஆட்சி மாற்றம். ஆட்சி மாறிக்கிட்டு தான் இருக்கு அப்பப்ப. திமுக மாறுது, அண்ணா திமுக, அண்ணா திமுக திமுக மாறுது. இந்த ஆட்சி மாற்றம்ங்கிறதே ஒரு அடிப்படை மாற்றமா இருக்கு. அடிப்படையிலேயே மாற்றம் வேணும். சும்மா சமூக நீதி காத்த வீராங்கனை, சமூக நீதி காத்த வீரர், சமூக நீதி காவலர்னு வந்து ஜெயலலிதா சமூக நீதி காத்த வீராங்கனை, இது ஸ்டாலின் வந்து சமூக நீதி காவலர், அதுக்கப்புறம் இவர் திருமாவளவன் சமூக நீதி காத்த வீரர், ஆள் ஆளுக்கு பட்டம் சூட்டிக்கிறாங்க. இவங்க எல்லாமே சமூக நீதி சாய்த்தவர்கள்.
சமூக நீதி வேண்டும் என்பதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து செயல்படுகிறார்கள். அதை தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்து இளைஞர்களே வரவேற்கிறாங்க. அதை ஏர்போர்ட் மூர்த்தியே சொல்லிட்டாரு.
இல்ல
மற்ற எல்லா தலைவர்களும் மேடையிலிருந்து பேசிட்டு இறங்கி போயிட்டாங்க, ஆனா நான் இறங்கி போறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னு என்ன சொல்றாருன்னு ஏர்போர்ட் மூர்த்தி, நான் வந்து கும்பகோணம் கும்பகோணம் வன்னியர் சங்க மாநாட்டுல பேசிய தலைவர்கள் இறங்கி சீக்கிரம் போயிட்டாங்க, ஆனா வந்து நான் மட்டும் இறங்கி போறதுக்கே அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
இல்ல பாமகவுடைய ரெண்டு பாமகவுடைய கூட்டத்துல ரெண்டு கூட்டத்துல தான்
வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் பறையர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியாக இருந்தால் அல்லது பறையர் சமூகத்தின் மீது ஒரு கடும் கோபத்தோடு கோபத்தோடு இருந்தால் எப்படி வந்து ஏர்போர்ட் மூர்த்தியிடம் புகைப்படம் எடுக்க போட்டி போட்டிருப்பார்கள். அந்த சமூகத்திலும் ஒரு தலைவர் வர வேண்டும், பறையர் சமூகத்திலும் ஒரு நல்ல தலைவர் உருவாக வேண்டும் என்று வன்னியர் சமூகத்து இளைஞர்களே எதிர்பார்க்கிறாங்க. அதனாலதான் ஏர்போர்ட் மூர்த்தி வன்னியரும் பறையரும் ஒன்றாக வேண்டும் என்று பேசிய காரணத்திற்காகவே அவரிடம் போட்டோ எடுப்பதற்கு இளைஞர்கள் போட்டி போட்டு இருந்திருக்கிறார்கள், மற்ற சமூகத்து இளைஞர்கள். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தை பொறுக்க முடியாம தான் எல்லாரும் இப்ப ஆள் ஆளுக்கு தையா தக்கான்னு குதிச்சிட்டு இருக்காங்க.
இல்ல இது ஏற்கனவே பல ஊடகத்தில் கேட்கப்பட்ட கேள்விதான். ஆஹ் என்ன அவங்க யோசிக்கிறாங்கன்னா, ஒருவேளை திருமாவருக்கு மாற்றாக தான் நீங்க வந்து திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வழங்குறீங்களா அப்படின்ற கேள்விதான் பெரும்பாலும் முன்வைக்கப்படுகிறது.
சார், திருமாவளவனுக்கு மாற்று தேட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதை தலித் சமூகம் தேடிட்டு இருக்குது. அதனாலதான் தலித் சமூகம் திருமாவளவனுக்கு மாற்றா ஏர்போர்ட் மூர்த்தியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. திருமாவளவனுக்கு மாற்று நாம தேடல, நாம இந்த ஆட்சிக்கு மாற்றதான் உருவாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த மக்களுக்கான தேவைகளை உருவாக்குவதற்காக ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம். அந்த மாற்றத்தை விரும்புறவங்க, அந்த மாற்றத்தை உருவாக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பாமகவோட இணையறாங்க. இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து பாமக தலைவராக்கல, பறையர் சமூகம் தான் அவரை தலைவராக்கியது. அவரை தலைவராக்கி அந்த பறையர் சமூகம் அனைத்து உரிமைகளோடு வாழணும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகள் உரிமைகள் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒத்த கருத்துடைய பாமகவுடன் இணைந்து பயணம் செய்யணும்னு அவர் நினைக்கிறார். அவருடைய நோக்கம் உன்னதமானது, அது வெற்றி பெற வேண்டும், வாழ்த்துவோம்.
இல்ல அவருடைய பேச்சுல கூட ரொம்ப கண்ணியத்தோட தான் பல செய்திகளை முன்வைக்கிறாரு. டாக்டர் ஐயா குறித்து இதே ஈழ போராளிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் குறித்த ஒரு பாடல் எழுதியதெல்லாம் அந்த கூடல சொல்லும் போது அந்த கடவுளை விண்ணை பிளந்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நேர்மை தாராம தான் அவரும் அந்த களத்தை பயன்படுத்திக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ சமயமா இன்னைக்கு ரொம்ப பரபரப்பான ஒரு செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்களை காவல் நிலையத்தில் நேர் நிறுத்துவது குறித்து பரபரப்பா இன்னைக்கு எல்லா மெயின்ஸ் மீடியாவும் வந்து ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒடுக்கத்துக்கான செய்தியா அல்லது அவர் மீது குற்றத்தை மெய்ப்பிக்கணும்ன்ற நடவடிக்கை சார்?
சார், திமுகவை பொறுத்தவரை ஆட்சி நடத்தல, காட்சி நடத்திட்டு இருக்காங்க. அது இப்ப சீமான் நடிகை விஜயலட்சுமி விவகாரம், திமுகவில் எல்லாருமே சத்தி சித்த சத்தியசீலர்கள் உத்தம புத்திரங்களா? திமுகவில் யார் மேலேயுமே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு இல்லையா? ஸ்டாலின் மேலேயே இருக்கு, உதயநிதி ஸ்டாலின் மேல இருக்கு. நீங்க என்ன யோகி சிகாமணிகள்? நீங்க என்ன வந்து நடிகைக்கு ஆதரவா கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க? நாம கேட்கிறோம். அது விஜயலட்சுமி இன்னைக்கு நேரத்தா குற்றச்சாட்டு எழுப்பிட்டு இருக்காப்ல சீமான் மேல. சார், விஜயலட்சுமிக்கு சீமானுக்கு இருவருக்கு இடையே இருக்கிற பிரச்சனை சினிமா உலகத்துல இதெல்லாம் வந்து சகஜன் அவங்களே சொல்லிக்கிறாங்க. கவுண்டமணி சொல்ற மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரணமப்பா, சினிமாவில் இதெல்லாம் சாதாரணமப்பான்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. இது சினிமா உலகத்துல வந்து எப்ப நடந்தது? இவ்வளவு நாள் விஜயலட்சுமி என்ன பண்ணியிருந்தா? இவ்வளவு நாள் கும்பகரண தூக்கத்துல இருந்தாளா? அது சீமானுடைய அரசியல், அவருடைய அரசியல் கருத்துக்கு மாற்று கருத்து வைங்க, அதுதானே ஜனநாயகம். சார், சீமான் பெரியாரை பற்றி பேசுவது தவறுன்னு சொல்றோம் நாம. பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் கிடையாது. பெரியாரும் விமர்சனத்துக்கு உள்ளே வருகின்ற தலைவர் தான், அதுல ஒண்ணு யாருக்கும் மாற்றம் கிடையாது. ஆனா தேவையில்லாமல் சீமான் வந்து பெரியாரை மோசமாக விமர்சனம் செய்து நாம ஏத்துக்கிறது இல்லை. சமூக நீதிக்காக போராடுகிற பெரியார் மிக முக்கிய பங்காற்றிய தலைவர். அவர் இந்த அளவுக்கு சீமான் பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமானுடைய கருத்துக்கு மாற்று கருத்து வைக்க நாம தயாரா இருக்கோம் எப்பவுமே. சீமானுடைய கருத்து தவறா இருந்தா அந்த கருத்தை கண்டிப்போம், அந்த கருத்துக்கு எதிர்கருத்தை வைப்போம். ஆனா திமுக அரசு என்ன பண்ணுது சார்? சீமான் மேல ஒரு நடிகை புகார் கொடுத்தா, நடிகை விஜயலட்சுமி, அதுல இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுக்கிறீங்களே, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திமுக எவ்வளவு வேகமா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, எவ்வளவு கஞ்சா விற்பனை நடக்குது, எவ்வளவு போதைப் பொருள் நடமாடுது. இதில் நீங்க என்ன சட்ட ஒழுங்கை காப்பாத்தி கிழிச்சிங்க திமுக?
இல்ல சார், ஞானசேகர் மீதான நடவடிக்கை தொடர்ந்து நடந்துதான் இருக்கு. தினம் ஒரு செய்தி அவர் குறித்து பத்திரிகையில வந்துதான் இருக்கு.
ஞானசேகரன் ஞானசேகரன்
அவரு குற்ற குற்ற நடவடிக்கை என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் தினமும் ஆய்வு பண்ணி தான் இருக்காங்க. இன்னமும் போலீஸ் கஸ்டடியில தான் இருக்காரு. ஆஹ் அதாவது இந்த செய்தி அந்த சீமானுடைய செய்தி ஞானசேகரனுடைய செய்தியோட ஒப்பிட முடியாது. ஆனா ஞா இவர் சீமான் வந்து இதை அரசியல் பண்றாருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாகுது. நேர் நிக்க சொன்னா நேரா போய் நிக்க வேண்டியதுதானே. அதை விட்டு ஏன் இவரு நான் வரேன் வரலன்னு வேண்டியது, அப்புறம் அந்த அரசினுடைய அரசு அரசு செய்தின்றதை விட காவல்துறை ஆணையம் இவங்க ஏன் கீழ்ச்சி போடுறாங்க? நேர் நிக்க சொன்னா நேர் நிக்க வேண்டியதானே சார்? அது எதுக்கு கீழ்ச்சி போட்டு அதை ஒரு அடையாளம் பண்ணணும்? இது சாதாரண வழக்குன்னா அப்படியே சாதாரணமா விட்டு போக வேண்டியதானே
சார்? சார் ஞானசேகரன் ஞானசேகரன் மேல எவ்வளவு நாள் விசாரணை பண்ணுவீங்க? எவ்வளவு நாள் விசாரணை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க கேக்குறேன். எப்ப அவர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவீங்க? எப்ப அந்த ஆளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீங்க? ஞானசேகரன் மீது விசாரணை வைத்திருக்கிறோம். என்ன விசாரணை வைக்கிறீங்க? ஞானசேகரன் மேல எவ்வளவு நாள் நீங்க விசாரிப்பீங்க? அதுக்கு ஒரு கால அளவே கிடையாதா? சரி, சீமான் வீட்டுல நோட்டீஸ் கொண்டு போய் ஒட்டிட்டீங்க சார்.
இல்ல சார்? நம்ம தொடர்
சீமான் வீட்டுல சம்மன் வாங்கணும் கொண்டு போய் நோட்டீஸ் ஒட்டிட்டீங்க சார். நோட்டீஸ் ஒட்டிட்டு அது வருஷம் பூரா நோட்டீஸ் அப்படியே இருக்குமா? அது கிளிக்க மாட்டாங்களா? நோட்டீஸ் அவங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறது தான். தகவல் தெரிவிச்சிட்டீங்க, அதுக்கு மேல அது என்ன நோட்டீஸ்னா அவங்க பார்க்கல, கிழிச்சிட்டாங்க. அது பெரிய தேச துரோக குற்றமா அது? அதுக்கு அவங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு முன்னாள் ராணுவத்தினரை போய் அடாவடித்தனமா கைது பண்றீங்க. இந்த கைது நடவடிக்கை எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு ஆளானவர்கள் மீது எடுத்திருந்தா பரவாயில்ல. நீங்க நேற்று திண்டிவனத்துல வந்து மயான கொள்ளைங்கிற திருவிழாவுக்கு தானே போனீங்க. அங்க எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை தூக்கிட்டு போனீங்க? அங்க எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளத்தோட போனீங்க? கோவில் திருவிழாவை கூட்டத்தோட கூட்டமா போயிட்டு நீங்க கோயில் திருவிழா மயான கொள்ளை திருவிழாவை முடிச்சுட்டு வர வேண்டியதானே? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன டாக்டர் ஐயா வீட்டு முன்னால் நின்னுட்டு நீங்க அவதூறா கோஷம் போடுறீங்க? அதனாலதானே பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்களை திரண்டு நிக்க வேண்டியிருக்கு. நின்ன உடனே என்ன பண்றீங்க? யாராவது தவறா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்கள வன்கொடுமை தடை சட்டத்தை உடனே பாயுமா பாயாதா? அப்ப எல்லாம் அவ்வளவு வேகமா செயல்படுற சட்டம், எதிர்கட்சிகளை அடக்கணும் ஒடுக்கணும்னா வேகமா செயல்படுற திமுக அரசுடைய சட்டம், காமுகர்களை, அயோக்கியர்களை, கஞ்சா விற்கிறவனை, போதைப் பொருள் கடத்தணும் உங்க கட்சியினுடைய சென்னை மாவட்ட அயலகணி செயலாளராகவே இருந்தாரு சாபர் ஜாதிக். அவன் பணத்தை வந்து சினிமா டைரக்டர் அமீர்ட்ட கொடுத்து அவருடைய அக்கௌண்ட்ல வரவு வச்சு அதை திரைப்படத்துறையில முதலீடு பண்ணி அந்த வந்து கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்தின்னு அமலாக்கத்துறை இன்னைக்கு நீதிமன்றத்துல கொண்டு போய் குற்றச்சாட்டை வச்சிருக்கான் டைரக்டர் அமீர் மேல. திமுகவிலேயே பலருக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க என்ன யோக்கியனுங்க? நீங்க அவ்வளவு யோக்கியனா இருந்தா நீ அவங்க எல்லாம் முதல்லயே முடிச்சிருக்கலாம்ல. ஜாபர் சாதிக்கு வந்து கடத்தினது போதைப் பொருள் இல்ல, அது உடம்புக்கு சத்து தரக்கூடிய மூலிகையா?
சார் அது அவரு கையங்காலமா கையங்காலமா பிடிக்கும் போது இல்ல இல்ல சார், கையங்காலமா பிடிக்கப்படும் போது அதற்கான நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தான் அங்க விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ஒரு நோட்டீஸ் ஒட்டிட்டு கிழிச்சிட்டார், என்ன கெட்டு போச்சு
விசாரணை நடந்துட்டு இருக்கு சார், நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒன்னா அது கொஞ்சம் காலதாமதம் இருக்கலாம். ஏன்னா இன்னும் கூட அந்த ஜாபர் சாதிக் வந்து சிறையில் தான் இருக்காரு. இன்னமும் வந்து அவரு விசாரணை கைதியா தான் இருக்காரு. நீங்க சொல்லக்கூடிய இந்த நடவடிக்கைகள் கூட காவல்துறை ஒரு தப்பு பண்ணிருக்கு சார்.
சார்? சார் நடவடிக்கை சார் சார் நான் கேட்கறேன் நான் கேட்கறது இல்ல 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 நான் கேட்கறது ஜாபர் சாதிக் மேல நடவடிக்கை எடுத்தது அமலாக்கத்துறையா, தமிழ்நாட்டுடைய போதை ஒழிப்புத்துறையா?
அமலாக்கத்துறை தான் சார்.
தமிழ்நாட்டுடைய போதை ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுத்திருந்தா ரைட். நீங்க உத்தமபுத்திரன் சத்தியசீலன் திமுக நடவடிக்கை எடுத்த அமலாக்கத்துறை இல்ல, மத்திய அரசுடைய போதை ஒழிப்புத்துறை தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்ப என்ன அவர் மேல வந்து விசாரணை நடக்கும், தப்பிக்க முடியாது இல்ல
இல்ல சார், இன்னைக்கு சீமான் வீட்டுல ஒட்டப்பட்ட அந்த ஆணை கூட ஆணை கூட அவங்க வீட்டுல யாருன்னா இல்லைன்னா தான் சார் ஒட்டுவாங்க.
சார்? வாங்க
இருக்கிறாங்கன்னும் போது அவங்க கையில கொடுத்துட்டு சைன் வாங்கிட்டு வர வேண்டியது தானே. இப்ப அங்கதானே சார் பிரச்சனையே வருது. யாரும் இல்ல அதனால நம்ம ஒட்டிட்டு வரோம்னா ஒரு நியாயம் இருக்குது. இருக்கிறாங்கன்னும் போது ஒட்டிட்டு வர வேண்டிய வேலை இல்லையே, ஒட்டுறதுனால அவங்க கீச்சாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது, அந்த நேரத்துல வந்து உள்ள இருந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஒரு சிஆர்பிஎஃப் ஸ்டாஃப் போல் இருக்கு, அவரு இப்ப சட்டையை பிடிச்சி தடுக்கும் போது அவர் திரும்ப அதை அவாய்ட் பண்றாரு. அதனால கை கலப்பு ஏற்படுது. அப்புறம் அவர் கை துப்பாக்கி இந்த பிரச்சனை எல்லாம் வருது. இது இதை ரொம்ப ரொம்ப இலகுவா கையாள வேண்டிய ஒரு செய்தியை ஏன் இவ்வளவு பரபரப்பாகிறாங்க? அதை தொடர்ந்து இவர் இன்னைக்கு வந்து இதை இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதிரி செட்டிங் மாதிரியே தெரியலையா சார் உங்களுக்கு?
சார். அதாவது என்னன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்து மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியல, அல்லது தீர்வு காண திமுக அரசுக்கு விருப்பம் இல்லை. எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை, பிரச்சனைகள் இல்லாத இடமே கிடையாது. அவங்க சொன்ன எந்த வாக்குறுதியும் திமுக நிறைவேற்றலை. ஒரு பத்து சதவீத வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க, தொண்ணூறு சதவீத வாக்குறுதி நிறைவேற்றல. அப்படிங்கிறப்ப திமுக அரசுக்கு எதிராக மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் வருது. அந்த கோபத்தை திசை திருப்பணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கணும். அதை திசை திருப்புறேன்னு சொல்லி எதிர்கட்சிகள் மேல ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்கணும்.
ம்
அதுக்காக என்ன பண்றாங்க, இன்னைக்கு விஜயலட்சுமி சீமான் பிரச்சனையை பயன்படுத்திக்கிறாங்க. விஜயலட்சுமி சீமான் பிரச்சனையை பயன்படுத்தி ஆஹா சீமான் வந்து
சார், இது திமுக பயன்படுத்துதா அல்லது சீமான் பயன்படுத்துறாரா சார்? திமுக பயன்படுத்துதுன்னா விளம்பரம் இல்லாம இந்த வேலையை செய்யணும்.
என்ன சார் சார்
இன்னைக்கு சீமான் தானே சார் இதை பயன்படுத்திக்கிறாரு. காலையில இருந்து அவரை பத்தி தான் எல்லா செய்தியும் வந்துட்டு இருக்கு.
சார் அதை பண்ணது திமுக தானே.
சீமானா சார் சம்மன் சொன்னாரு. சீமானா சம்மனை கொண்டு போய் அவங்க வீட்டு பலகையில ஓட்ட சொன்னாங்க இல்லையே. எப்பவோ கொடுத்த கேஸு, அதுக்கு ஏற்கனவே வந்து கோர்ட்ல போய் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜராகி சீமான் விளக்கம் கொடுத்தாச்சு. அதுக்கு பின்னால திரும்ப அதே கேஸை தூசு தட்டிங்கன்னா இது என்ன உள்நோக்கத்தோட செய்யறதானே? இது அரசு தானே செய்யுது. சீமான போய் இல்ல இல்ல எனக்கு விளம்பரம் வேணும், நீங்க வந்து விஜயலட்சுமி கொடுத்த கேஸை தூசு தட்டுங்கன்னு போய் கேட்டா செய்யற இடத்துல போலீஸ் ஆபீசர் இருக்காங்க. போலீஸ் அதிகாரிகளே கலெக்டர் திமுக மாவட்ட செயலாளர் தான் சார் மிரட்டிட்டு இருக்காரு. திமுக கட்சி கூட்டத்திலேயே பகிரங்கமா மிரட்டல் விடுறாரு தருமபுரில.
சார், அரசு நடவடிக்கை எடுத்தா போலீஸ் போலீஸ் நடவடிக்கைன்றீங்க, நடவடிக்கை எடுக்கலன்னா அரசு தூங்குதான்னு கேள்வி கேக்குறீங்க.
அவர் பேர் வேற, அவர் பேர் வேற தர்மச்செல்வன் சார். நடவடிக்கை எடுக்க வேண்டிய கேஸில் நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுக்காம விடக்கூடிய கேஸில் நடவடிக்கை எடுக்காம விடுங்க. நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எத்தனை வந்து கல்லூரிகள்ல பள்ளிகள்ல மாணவிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடக்குது. அதெல்லாம் நீங்க என்ன இந்த அளவுக்கு வந்து வேகமா நடவடிக்கை எடுத்தீங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழ்நாடே கிளர்ந்து எழுந்த பின்னாலதான் நடவடிக்கை வேகமா எடுக்கிறீங்க. அது அதுக்காக போராட போன சௌமியா அன்புமணிய சர்வதேச பயங்கரவாதி மாதிரில கைது பண்ணீங்க. இவ்வளவு பண்ணிட்டு வந்து நீங்க மனித புனிதர் மாதிரி வேஷம் போட்டா சீமானுக்கு இவங்களே தான் ஒரு விளம்பரத்தை தேடி கொடுக்குறாங்க.
அதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா சீமான் வந்து இதை நல்லா பயன்படுத்திக்கிறாரோ எங்களுக்கு தோணுது.
திமுக அவருக்கு ஒரு விளம்பரத்தை உருவாக்குறாங்க சார். அண்ணா கிட்ட போய் கேட்டாங்க, அண்ணா கிட்ட போய் கேட்டாங்க, இல்ல சார் அண்ணா
பெரியார பத்தி விமர்சனம் எல்லாம் வரும்போதெல்லாம் கைது செய்யாத நீங்க.
சார் அண்ணா கிட்ட போய் கேட்டாங்க நிருபர்கள்லாம், அவர் சினிமா நடிகை தொடர்பு படுத்தி உங்களுக்கு அந்த சினிமா நடிகைக்கு தொடர்பு இருக்கான்னு. அண்ணா சொன்னார், அவள் ஒன்று படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்று முற்றும் துறந்த முனிவரும் இல்லைன்னார். திமுக ஆரம்பிச்ச அண்ணாவே இந்த நிலைமை. அப்ப திமுக மத்த நிலைமையில எப்படி இருக்கும்? நீங்க ஒரு சீமான போய் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்க நாட்டை காப்பாத்துறோம், கற்ப காப்பாத்துறோம்னு சொன்னா இதெல்லாம் யாராவது நம்புற மாதிரி இருக்கா சார்? கேட்கறவன் கேட்கறவன் அறிவு இல்லாதவனா இருந்தா கேழ்வரகுல நெய் விடியுதுமாங்களாம்.
இல்ல சார், ஒரு வளர்ந்து வரும் தலைவரை நீங்க வேற எந்த ஒரு காரணமும் இல்லாம இந்த ஒரு நீங்க சொன்ன மாதிரி சினிமா நடிகர்களுக்கு சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு இது சகஜன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்புறம்
ஆஹ் அப்படின்னும் போது அந்த செய்தி இது இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்றத ஒரு கேள்விதான். என்றாலும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியமைக்கு நன்றி. இன்றைய காலகட்டத்தில் நீங்க சொன்னது போல பல்வேறு அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படாத நிலையில் பெண் கொடுத்த ஒரு ஒரு செய்திக்காக, அதாவது அந்த பெண் கொடுத்த ஒரு புகாருக்காக இன்று தமிழ்நாட்டை பரபரப்பாக வைத்துக் கொண்டிருப்பதும், அதே நேரத்தில் ஒரு தோழமை உணர்வோடு இரு சமுதாயம் இரண்டர கலந்து திரும்பவும் தமிழகத்தில் ஒரு புதிய எழுச்சி பெற வேண்டும் என்று முனைப்பு காட்டிய திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய முயற்சியை இந்த ஊடகங்கள் கொச்சைப்படுத்தியதும், அது குறித்த ஒரு விரிவான விளக்கத்தை நீங்கள் தந்தமைக்கு உங்களுக்கு எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இறுதியா ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். இப்ப விஜயலட்சுமி புகார் கொடுத்ததுனால இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாதிப்புக்கு ஆளான பெண்கள் யார் புகார் கொடுத்தாலும் இந்த அளவுக்கு திமுக அரசு வேகமா நடவடிக்கை எடுக்குமா என்பதை இந்த காணொலியை பார்க்கின்ற பார்வையாளர்கள் மத்தியிலேயே வச்சிருவோம். அவங்களே முடிவு செய்யட்டும், அவங்களே சிந்திக்கட்டும், அவர்களே தீர்மானிக்கட்டும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
நன்றி சார்.